நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பாரதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம ஆதி, அதுக்கடுத்து நம்ம ரத்னம் எல்லாத்தையுமே ஃபேமிலி எல்லாத்தையுமே விட்டுட்டு கண்காணாத இடத்துக்கு வந்து போக போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அவங்கள உள்ளே வச்சு பூட்டுறாங்க. அதாவது நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழை வந்து ஒரு ரூமுக்குள்ளே வச்சு பூட்டிடுறாங்க. பூட்டினோடனே நம்ம லதா வந்து கேட்குறாங்க, ஏ என்னடி பாரதி நீ பண்ணுறதெல்லாம் சரியே கிடையாது, ஆதிக்கிட்ட பேசாமல் இருக்க சொன்னேன் அது வேணால் ஒத்துக்கலாம், ஆனால் நீ வந்து தமிழை ரூமுக்குள்ளே வச்சு பூட்டுறதெல்லாம் சரி கிடையாது, சின்ன பொண்ணுடி அவளுக்கு என்ன தெரியும், நீ சொன்னால் தானே புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இதெல்லாம் சரியாக வராது, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் கண்காணாத இடத்துக்கு வந்து போகலான்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இவ என்னடானா திருப்பி திருப்பி வந்து ஆதிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏடி நீ சொல்கிறது எனக்கு வந்து புரியுது, ஒரு பெரியவங்களுக்கு அவங்களோட கஷ்டம்லாம் புரியும், ஆனால் அவள் சின்ன பொண்ணுடி, அவளுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒரு விஷயம் கூட தெரியாது, அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி அதெல்லாம் புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து லதா கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் வந்து இப்போ எங்கள் மாமாவை பார்க்க போகிறேன், அவர் தான் எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை நல்லா இருக்கணும் அவருக்கு அப்படின்னு நினச்சாங்க, அதுக்கடுத்து நினச்ச ஒரே ஆள் யாருன்னு பார்த்தா எங்கள் மாமனார் தான். அவரை போய் பார்த்துட்டு நான் விஷயத்தை சொன்னால் தான் இது வந்து சரியாக வரும், அவர்கிட்ட சொல்லாமல் போனால் அது வந்து நல்லா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன், அதனால் வந்து நான் போயிட்டு வர்ற வரைக்கும் வந்து நம்ம தமிழை மட்டும் வெளியில் விட்டுறாத, கதவை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறந்துடாதடி, நான் போயிட்டு வர்ற வரைக்கும் வந்து தமிழை வந்து விட்டுறாத அப்படின்னு அழுத்தமாக சொல்லிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ரத்னம் வந்து கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காரு, எப்படியாவது வந்து பாரதியை வந்து என் கண்ணில் காட்டணும், பாரதிக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, ஆனால் அது வந்து அவள் புரியாமல் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, எப்படியாவது வந்து பாரதி என் கண்ணில் காட்டுங்க சாமி, அவள் கண் கண்ணில் பட்டானா நான் வந்து அவகிட்ட உண்மையெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு முருகர் கோயிலில் வச்சு வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேண்டிக்கிட்டு திரும்புகிறாங்க. டக்குன்னு பார்த்தா பாரதி வந்து கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரத்தனை திரும்பிட்டு, அம்மாடி பாரதி எங்கம்மா போனேன், வா வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேச ஆரம்பிக்காங்க. ஏம்மா எங்கே என்னம்மா உன்னை ஆதி தம்பி காணும்னு சொல்லிட்டு தேடி அங்கே வந்தாருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா, கொஞ்சம் தனியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு இடத்துல இருந்து நம்ம பாரதி வந்து கூட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா தமிழ் வந்து அந்த ரூமுக்குள்ளே இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கதவை திறங்க லதா ஆண்டி, கதவை திறங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் லதா வந்து ஒரு இடத்துல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாரதி வேற நான் போயிட்டு வர்ற வரைக்கும் வந்து கதவை திறக்கூடாதுன்னு சொல்லிட்டா, இங்கே பார்த்தா தமிழ் வேற கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் தமிழ் வந்து பாவம், அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஒரு ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டு சின்ன பிள்ளை என்ன பண்ணும், அவள் வந்து சாப்பாட்டுக்காக என்ன பண்ணுவா, அதெல்லாம் பாரதி யோசிக்க மாட்டேங்கிறாள், இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பேசாமல் கதவை நம்ம திறந்து விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு கதவு பக்கம் போய் நின்றுக்கிட்டு தமிழ் சொல்லு தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்டி லதா ஆண்டி தயவுசெய்து கதவை திறங்க ஆண்டி, என்னால் உள்ளே இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழ் பாப்பா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லதா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. மாமா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னேன்ல, அது உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்கலாம், சில கஷ்டத்தை ஏற்படுத்தலாம், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மாடி நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ சொல்ல வந்தது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா தெரியும், எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இப்போ வந்து வாசுவோட இதயம் வந்து ஆதியோட இதயத்தெல்லாம் ஆதியோட உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீ சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு எல்லா விஷயம் தெரியுமா, என்கிட்ட வந்து ஆதி தம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்ககிட்ட அவர் சொல்லிட்டாரா? ஆனால் என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை மாமா, இப்படி துரோகம் பண்ணிட்டாங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் பொறுமையாக கேளு. இந்த விஷயம் வந்து ஆதி தம்பிக்கே இப்போ லேட்டஸ்ட்டாக தான் தெரிஞ்சிருக்கு. அதாவது தற்சமயம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிருக்கு. அவங்க குடும்பத்து ஆளுங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆதி தம்பிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. அதனால நம்ம வாசுவை வச்சுருந்தோம்ல, அந்த ஆஸ்பத்திரியில் தான் அவரையும் கொண்டு வந்து வச்சுருந்துருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஹார்ட் வந்து மாற்றியே ஆகணும் அப்படின்னு சூழ்நிலை வந்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து அவங்க அம்மா வந்து காசை கொடுத்தாவது ஏதாவது சரி கட்டிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தில் வந்து எப்படியா காசை கொடுத்து அந்த வாசுவோட இதயத்தை வந்து வாங்கி ஆதிக்கிட்ட வச்சுருக்காங்க. இது வந்து அவங்க குடும்பம் செஞ்ச தவறுமா. அவருக்கு வந்து இந்த குடும்பத்தை அவருக்கு வந்து இது வந்து தெரியவே தெரியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவருக்கும் தெரிய வந்திருக்கு. ஆனால் அவர் உன்ட்ட வந்து அதை சொல்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் சொல்ல முடியல. அவருக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சொன்னால் நீ எப்படி எடுத்துக்கிடுவேன்னு அவருக்கு தெரியலை. அவரை விட்டு பிரிஞ்சு போயிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தார். இது எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாருமா. அதுக்கடுத்து வந்து நான் அவர் இப்போ என்னோடய முதல் பையனாக கூட நான் ஏற்றுக்கிட்டேம்மா, நீயும் ஏற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா செஞ்ச துரோகத்தெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா இது துரோகம்னு சொல்ல முடியாது, இது வந்து எதிர்பாரா அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராமல் நடந்திருக்கு. நீ அவரோட இடத்துல இருந்து யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மாமனார் சொல்கிறாங்க. இல்லை மாமா, நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் அதை ஏற்றுக்க முடியாது, பரவாயில்ல, நான் வந்து இனிமேல் தனியாக தான் வாழ போகிறேன், தனியாக யார் பேச்சையும் நான் கேட்குறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பாரதி வந்து போயிடுறாங்க. உடனே இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதிக்கு வந்து டக்குன்னு கால் பண்ணிடுறாங்க ரத்னம். தம்பி பாரதி என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அவங்க வந்து சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேக்காங்க. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்ப்பா, அவன் முடிவில் அவள் கரெக்டாக இருக்கா, நான் வந்து இனிமேல் வந்து ஆதி கூட சேர்ந்து வாழ போகிறதே கிடையாது, நான் தனியாக போகிறப்போ தனியாக போக போகிறேன், எங்கேயாவது போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே போகிறேன்னு சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை என்கிட்ட எதுவும் எதுவுமே சொல்லலை, அவள் எங்கே போகிறான்னு எதுவுமே சொல்ல மாட்டேக்கா, அவளாக கிளம்பி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே பாரதி வந்து இப்படி இப்படி போயிட்டாங்களாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்போ எங்கே போனாலும் அவங்கள நான் இப்போயே போய் கண்டுபிடிச்சி கூட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஆதி வந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஸ்வேதா இருக்கிறது அறிவுக்கு பயங்கரமான சந்தோஷம். அந்த ரவுடி வேறு கால் பண்ணிவிட்டு உண்மையை சொல்லிட்டாரு, நான் வந்து பாரதியை ஃபாலோ பண்ணேன், ஆனால் பாரதி வந்து என்னை அந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டா, அவள் பாட்டில் போயிட்டேன், அவள் என் ரூட்டை பார்த்து எங்கேயோ போகிறேன்னு சொல்லி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். அதுக்கடுத்து வந்து நம்ம துரை இருக்கார்ல, துரை வந்து மாமா நான் ஒன்று பண்ண போகிறேன் அந்த ஆதிக்கும் பாரதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீயா ஏதாவது பண்ணி எதுவும் பிரச்சனையை உண்டு பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, என் பிளான் பக்காவாக இருக்கும், என் அடி சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம அறிவு வந்து சொல்கிறாரு, இவன் ஏதாவது பண்ணி குட்டையை குழப்பாமல் இருந்தால் சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, அப்பா அவன் கிடக்காப்பா லூசு பையன், அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க, நம்ம இப்போ வந்து என்ஜாய் பண்ண வேண்டிய நேரம், பாரதி வந்து இந்த வீட்டுக்கு இனிமேல் வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு, அதனால் நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.